வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை நான்கு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மனிதனே தெய்வம் என்று சாற்றுகிறார். பாருங்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று ஒரு பழைய பாடல் இருக்கிறது. அதுபோல மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். எப்படி என்றால், அவர் ஒரு அழகாக சின்னிய சிறியதாக ஒரு சூத்திரத்தை, ஃபார்முலாவை தருகிறார். பாருங்கள். மனிதன் என்பவன் கடவுள்தான், மனிதன் is equal to கடவுள்தான். ஆனால் அவனோடு என்ன சேர்ந்திருக்கிறது என்றால் கூட்டல் ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய கலங்கங்கள் சேர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் மனிதன் உண்மையாகவே தெய்வமாக வேண்டும் என்றால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள் நீக்கப்பட வேண்டும். அதில் முதன்மையானதும் முக்கியமானதும் ஆக இருக்கக்கூடியது ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்முனைப்பு. அந்த தன்முனைப்பு திரை நீங்கினால் அவன் உண்மையிலேயே தெய்வமாகி விடுகிறான் என்று கூறுகிறார். எப்படி என்றால், அந்த தன்முனைப்பு நீங்கிய நிலையிலே தான் அவன் காணுகிற எல்லா தோற்றப் பொருட்களையும் ஜீவனங்களையும் அந்த எல்லாம் வல்ல இறையாற்றலின் இயற்கையின் பிம்பங்கள் என்று உணரத் தொடங்குகிறான். அறக்கடலாக திகழ்கிறான். பழிச்செயல்களில் தன்னை நீக்கிக் கொள்கிறான். தனக்கோ பிறருக்கோ துன்பம் விளைவிக்காத வகையிலே தன்னை தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்கிற நிலையினை பெறுகிறான். எனவே அந்த நிலை பெறுவதற்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருப்பது என்னவென்றால் ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்முனைப்பு தான். எனவே அந்த தன்முனைப்பை நீக்கிவிட்டால், தன்முனைப்பு திரையை அகற்றிவிட்டால் அவன் தெய்வமாகலாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அருமையாக குறிப்பிடுகிறார்கள் என்கிற கருத்தினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.